கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஐயாமே தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய தக்பீர் சொல்லும் நாட்கள், ஐயாமே தஷ்ரீக் வந்துவிட்டாலே நாம் தக்பீர் சொல்வது நம் மீது வாஜிபாக இருக்கிறது. அந்த தக்பீர் இருக்கிறதே, வருகின்ற பதினாறாம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஃபஜ்ரில் இருந்து துவங்கி இருபதாம் தேதி வியாழக்கிழமை அசர் வரை கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வக்துகள், இருபத்தி மூன்று தொழுகை, பர்லான தொழுகைக்கு பிந்தி நாம் தக்பீர் சொல்வது நம் மீது கடமையாக இருக்கிறது. அதாவது தக்பீர் சதா தக்பீர் சொல்வது ஒரு முறை தக்பீர் சொன்னால் அது வாஜிப். யார் மூன்று முறை தக்பீர் சொல்கின்றார்களோ அது முஸ்தஹப் சகோதரர்களே. எனவே அன்பானவர்களே, இந்த தக்பீரை நாம் கண்டிப்பாக ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓத வேண்டும். இது தான் இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அந்த தக்பீர் என்னவென்றால், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இந்த தக்பீர் இருக்கின்றதே அன்பானவர்களே, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த ஐந்து நாட்கள் கண்டிப்பாக தஸ்பீ ஓத வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தையும் முஸ்லிம்கள் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.